News seven, Thanthi TV, Puthiya Thalaimurai இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள்ட்ட விவாத நிகழ்ச்சி நடத்தும்போது பத்திரிகையாளராக சபீர் அகமது அப்படிங்கிறவர் வந்து பங்கேற்பார். அவர் வந்து ஒரு YouTube channel News Minute Tamil அப்படின்னு அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு நியூ யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். அந்த யூடியூப் சேனல் சார்பாக சபீர் அகமது வந்து அண்ணன் சீமானை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நான் கவனித்தேன், அண்ணன் சீமானோட கண்ணு ரத்த கலரில் இருக்குது, கண்ணில் வந்து ஏதோ அடிபட்ட மாதிரி அவ்வளோ சகப்பாக இருக்குது. இதை பார்த்த உடனே உண்மைக்கே எனக்கு கண் கலங்கிருச்சு. என்ன நடந்தது, ஏன் அண்ணனோட கண்ணு இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஊடகத்தில் முழுசும் தேடும் போதும் கட்சிக்காரவங்ககிட்ட விசாரிக்கும் போதும் ஒரு சரியான தகவலே கிடைக்கல. அப்போ ஒரு வாகன பிரச்சாரத்தில் அண்ணன் சீமான் பேசும்போது அவரே சொல்கிறாரு, எல்லாருமே கேட்குறாங்க, நீ கண்ணுக்கு என்னென்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஒருத்தர் யாரோ பூ போட்டாங்க, அது பூ கொஞ்சம் கண்ணில் பட்டுருச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சுங்கிறாரு.
பூவை பூவை விட்டு அப்படி எரியும் போது கண்ணில் பட்டுருச்சு.
ஆனால் அது அண்ணன் சொல்லும்போது அது யதார்த்தமாக அவர் சொல்லிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆனால் இது ஏற்றுக்கொள்ளவே முடியல. எப்படி பூ எப்படி கண்ணில் பட்டிருக்கோம். அப்போ தான் ஒருத்தர் வந்து அண்ணே I love you அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஒரு தம்பி ஊட்டி ரோஸை கொடுக்குறாரு. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி அந்த ஊட்டி ரோஸில் அந்த காம்பில் இருக்கிற முள் வந்து எதுவும் வீசிட்டாங்களோ என்னமோ, அது கண்ணில் பட்டுருச்சோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு நான் நினச்சேன். என்னதான் ஒரு பூவை வந்து வீசும்போதும் எவ்வளோ வேகமாக வீசினாலும் அந்த பூ வந்து கண்ணில் படும்போது இவ்வளோ பெரிய காயத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ அண்ணனே இப்போ சமீபத்தில் இன்னொரு பேட்டியில் அண்ணனே சொல்கிறாரு, வெயிலில் வந்து தொடர்ந்து பிரச்சாரத்துக்காக போகிறனால அந்த சூட்டில் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு வந்து கொஞ்சம் காயம்பட்டிருக்கு, அதனால வந்து அது சகந்து போய் இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறாரு.
வெயில நின்று கண்ணு வீங்கி போயிருது, செவந்து போகுது. அவன் அண்ணே கண்ணு என்னாச்சுன்னு, என் கண்ணை விட என் தமிழ் மண்ணு எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால நான் போறேன்.
அங்கே ரொம்ப தூக்கம் இல்லாமல் உடல் சூடை பொருட்படுத்தாமல் கடுமையாக உழைக்கும் போது கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு வெடிச்சிரும், அது வெடிச்சிருச்சுன்னா கண்ணு ஃபுல்லாமே ரத்த கலரில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே வேற எதுவும் இருக்குமோ, அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட மறைக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு கேள்வி வருது. ஏன்னா ஒரு கண்ணு மட்டும் செவந்திருக்குது. இது அண்ணனுடைய பாதுகாப்பை நம்ம இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறத காட்டுது. ஏன்னா சென்ற தேர்தல்லையே அண்ணன் வந்து மேடையில் பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசி முடிச்சு கீழே இறங்க போகிற சமயத்தில் ஒருத்தர் மேடைக்கு கீழே இருந்து கை கொடுக்குறாரு. அண்ணனும் சரி தம்பி தானன்னு கை கொடுக்க போகிற நேரம் அவர் அவரை மேடையிலேருந்து கீழே இழுத்து கீழே தள்ளி விடுற மாதிரியான ஒரு முயற்சியெலாம் நடந்தது. அப்போ சுதாரிச்சுக்கிட்டு பாதுகாப்பு படையில் இருந்தவங்க எல்லாருமே காப்பாற்றிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அச்சுறுத்தல்கள் அண்ணன் சீமானுக்கு இருக்குது. நம்ம வந்து காவல்துறையை காட்டிலும் நம்ம தரப்புலேருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து கருப்பு சீருடை அணிஞ்சு அண்ணனுக்குரிய பாதுகாப்புக்காக நிற்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலுமே வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பாகவும் அந்த கருப்பு சீருடை அணிஞ்சு நம்ம கட்சிக்கார தம்பிமார்களே நம்ம பணியில் அமர்த்திருக்கிறோம். இருந்தாலும் அண்ணன் சீமான் வரும்போது நிறைய காவல்துறை அதிகாரிகளுமே பாதுகாப்புக்கு வர்ற வராங்க. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமானை நம்ம கண்ணும் கருத்துமா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பிமார்களும் அண்ணனை பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குங்கிறதான் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா ஒரு கூட்டத்தில் நிற்கிறோம் அப்படின்னா அண்ணன் பேசுகிறார் அப்படின்னா அண்ணன் பேச்சை நம்ம கேட்டிருக்கோம், லட்சக்கணக்கான பேச்சை கேட்டிருக்கோம். அண்ணன் என்ன பேசுவாருங்கிறதும் நமக்கு தெரியும். அதை காட்டிலும் சுற்றி முற்றி என்ன நடக்குது, அண்ணன் பக்கத்தில் யார் நிற்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நாம் ஒரு கண்ணு வச்சுக்கணும் அப்படிங்கிறத என்னோட கோரிக்கை வைக்கிறேன். அண்ணன் இன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்கிறார், நான் அடி பணியலை, அவன் ஆயிரம் கோடி கூட தாரேன்னா, பதினஞ்சு சீட்டுக்கு மேலே தாரேன்னா நான் முடியாது, நான் தனிச்சு தான் நிற்பேன் நிற்கிறேன், நான் மக்களை நம்பி நிற்கிறேன்னு சொல்கிறார். அப்போ இவர் சமரசத்துக்கு வரமாட்டார், பணத்துக்கு அடிபண அடிபணிய மாட்டார், பதவிக்கும் அடிபணிய மாட்டார். அப்போ இவரை நம்ம போட்டு தள்ளணும் கூட அவன் யோசிப்பான். ஏற்கனவே பல தமிழ் சமூகத்துக்காக குரல் கொடுத்த பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ சமீபத்திய எடுத்துக்காட்டு ஒரிசா பாலு ஐயா, அவர் வந்து தமிழர்களினுடைய அந்த கலாச்சாரம் அது வந்து எவ்வளோ ஆண்டுகள் பழமையான மொழி, தமிழ் மொழி கலாச்சாரம் எவ்வளோ பழமையானதுங்கிறத உலகம் பூரா ஆய்வு செஞ்சு நிறுவிக்கிட்டு இருந்தார், பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருந்தார். அவர் இதை எடுக்கிறது பிடிக்காம அவருக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்து கேன்சரை தூண்டக்கூடிய ஒரு கெமிக்கல் அவரோட உணவுல கலந்து கொடுத்து, இந்த டானிக்கை குடிங்க உங்களுக்கு சரியாயிருங்கிற மாதிரி ஒரு டானிக்கில் கலந்து கொடுத்து நாக்குல புற்றுநோய் வந்துருச்சு. அதை பரிசோதனை செய்கிறவங்களே இது வர வாய்ப்பில்லை, யாரோ உங்களுக்கு திட்டமிட்டு இதை கொடுத்து உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க, நீங்கள் குடிச்ச டானிக்கில் தான் அந்த கெமிக்கல் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட இல்லை, அவரை உயிரிழந்துட்டார். அதே மாதிரி ஒரு புரட்சி தீ பழனி பாபா, ஒரு பெரிய நெருப்பு துண்டா பழனி பாபா நம்ம தமிழ் சமூகத்துக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமே கிடைச்ச ஒரு பொக்கிஷம் பழனி பாபா. அவருடைய பேச்சு அப்படியே அண்ணன் சீமானோட பேச்ச மாதிரியே நமக்கு இருக்கும். சீமானே சொல்லியிருக்கிறார், நான் பழனி பாபாவை பார்த்து தான் நான் இப்படி உணர்ச்சி உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட பழனி பாபா கிட்ட ஒருத்தன் வழி கேட்குற மாதிரி, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குங்கிற மாதிரி கேட்குற மாதிரி வந்து ஒரு கோடாரியை எடுத்து மறைஞ்சு வச்சிருந்த ஆயுதத்தை வச்சு அவரை வெட்டி கொண்டுட்டு போனான். இப்படி பல நிகழ்வுகள் நமக்காக போராட வந்த பல தலைவர்களை நம்ம பறி கொடுத்துருக்குறோம். உண்மையான தலைவன் ரத்தம் சிந்திதான் சாவான், அதுதான் விதி. ஆனாலும் அண்ணனுக்கு அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு நம்ம விட்டுவிடக்கூடாது. தேர்தல் கிடக்குது, தேர்தல் என்னங்க தேர்தல், இந்த மக்கள் திருந்த போறானா, எப்படி அவன் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுவான், அவன் என்ன பண்ணிட்டு போறான். ஆனா நமக்கு அதெல்லாம் தாண்டி அண்ணன் முக்கியம். அதனால தான் தம்பிகள் அண்ணன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்க என்ன ரெண்டு நாள் கூட பிரச்சாரத்தை நம்ம விட்டுருவோம், கொஞ்சம் ஓய்வு எடுப்போம், நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த நீர் ஆகாரங்கள் இதெல்லாம் கொடுத்து அந்த சூட்டை குறைச்சி இந்த கண்ணுக்கு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் கூட பிரச்சாரத்தை நம்ம கண்ணி பண்ணுவோங்கும் போது அண்ணன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அவர் டயலாக் பேசுறாரு, கண்ணு என்னடா கண்ணு, நம்ம மண்ணு தான் நமக்கு என்ன, இது பேசுறதுக்கு நல்லா இருக்குனே, வேண்டானே, தயவு செஞ்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னேன்னு அத்தனை பேரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அண்ணனோட நிறையா மருத்துவர்களுமே பயணிக்கிறாங்க. அப்பப்போ வந்து தண்ணி குடிங்க அப்படிங்க அண்ணனே சொல்லியிருக்கிறாரு, என் கூடவே மருத்துவர்கள் வருவாங்க, தண்ணி குடிங்க, இந்த நேரத்தில் இதை சாப்பிடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அந்த நாற்பது வேட்பாளர்களை அறிவிக்கிற நிகழ்ச்சியிலேயே அவருக்கு நிறைய இருமல், அவரால் தொடர்ந்து பேச முடியல, நிறைய சளி தொல்லைகள் இருக்கு. இப்படி உடம்பு சரியில்லாத சூழலில் கூட அவர் பிரச்சாரத்துக்காக நாற்பது தொகுதியவும் சுற்றி வராரு. இப்போ எலெக்ஷனுக்காக நமக்கு இருக்கக்கூடிய கால நேரம் வந்து ரொம்ப கம்மி. அதிகமாக இருந்திருந்தா கூட நிதானமாக அவர் பிரச்சாரம் பண்ணலாம். காலையில் பிரச்சாரம் பண்ணிட்டு வெயில் போனதுக்கப்புறம் சாயங்காலம் பிரச்சாரம் அப்படி வைக்கலாம். ஆனால் நாற்பது தொகுதியும் கவர் பண்ணணும் அப்படின்னா வெயிலையும் பொருட்படுத்தாமல் மதியானம் ஒரு மணிக்கு இல்லை ரெண்டு மணிக்கு கூட ஒரு ஷெடியூலை போட்டு பிரச்சாரம் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் போலங்கிறனால தான் அண்ணன் இப்படி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். தான் உடல் நலத்தையும் பொருட்படுத்தாமல் கடுமையாக இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய அண்ணன் சீமான இந்த முறையாவது மக்கள் புரிஞ்சுக்குவாங்களா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளித்து வாக்கு செலுத்துவாங்களாங்கிறத நம்ம தேர்தல் முடிவு வரும்போது தான் நம்ம பார்க்கணும். அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கானவேங்கிறத நான் பல கட்டமாக நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டிட்டேன். நான் எந்த கட்சியோடும் கூட்டணி போகலை, எப்படி சமரசம் பண்ணியும் நான் காசு வாங்கிட்டு எதுவுமே நான் பண்ணலை. இன்றைக்கும் நான் உங்களோட நின்று கத்தி கத்தி பதினஞ்சு வருஷமாக நான் இது பண்ணுறேன். இதுக்கு மேலேயும் நான் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா என் உயிரையும் கொடுத்து தான் நான் உங்களுக்கு நம்பிக்கையை காட்டணும், அதுக்கும் நான் தயாராக இருக்கேன்ட்டார். அப்படி வந்து விஜயகாந்த் செத்ததுக்கப்புறம் இன்றைக்கி உட்காந்து அவர் போட்ட வீடியோ, அவர் பழைய பேசின வீடியோலாம் காட்டி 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 ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன பிரயோஜனம்? நாளைக்கு இவர் பாரு அப்பயே சீமான் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, நம்ம தான் கேட்காம போயிட்டோன்னு ஒப்பாரி வைக்க போறீங்களா? தயவு செஞ்சு மக்கள் திருந்தணும். இப்போ வந்து நமக்கு ஒரு தான் தமிழ் இனத்துக்காக தான் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வாழக்கூடிய நாட்களை நாமளும் வாழ்கிறோம்னு நினைக்கிறதே ஒரு பெருமையான விஷயம். அவரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்கள் சரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, கண்டிப்பாக நடிக்க முடியாது. கோடி ரூபா கொடுத்தாலும் இப்படி கண்ணை பறி கொடுத்துட்டு, இப்படி உடம்பு ரத்தமும் வேர்வையாக உருவ கொடுத்துட்டு, தான் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு அறுபது வயசில் ஒருத்தரால் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட முடியுமா? நீங்கள் உங்ககிட்ட நான் நூ ஆயிரம் கோடி கொடுக்குறேன், நீங்கள் அப்படி நடிப்பீங்களா? இது நடிப்பல்ல, இது உண்மையான பாசம். எவன் நடிக்கிறான், உண்மையிலேயே நம்ம மேலே யார் பாசம் வச்சுருக்காங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வரக்கூடிய தேர்தலில் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு காட்டுங்க. நன்றி, வணக்கம்.